இப்போ பச்சை சாமரிசியில் ஆப்பம் சுடுறதுக்கு மாவாட்டி வச்சுருக்கிறேன். 2 கப் பச்சை சாமரிசி, 4 ஸ்பூன் உளுந்து, 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டு அரை கப் அவல் போட்டிருக்கிறேன். இதில் போட்டு ஆட்டி வச்சுருக்கிறேன். இதில் இப்போ ஆப்பம் சுட போகிறோம். அதுக்கு ஒரு சைட் டிஷ்ஷு தொட்டுக்கிறதுக்கு செய்ய போகிறோம். சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், அரை தக்காளி போட்டிருக்கிறேன். ஆப்பத்துக்கு ஒரு குழம்பு வைக்கலாம். அதுக்கு 10 சின்ன வெங்காயம், 4 பல் பூண்டு, 2 பச்சை மிளகா, அரை தக்காளி போட்டிருக்கிறேன். இது கேரளா ஸ்டைல் வைக்க போகிறோம். பரங்கிக்காய் ஒரு துண்டு, இதெல்லாம் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இப்போ வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். இது தேங்காய் கொஞ்சம், ஒரு ஸ்பூன் சோம்பு, மஞ்சத்தூள் போட்டிருக்கிறேன். இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா வெந்துடுச்சு. நம்ம இதை கடைஞ்சிக்கலாம். நல்லா கடைஞ்சிட்டு தாளித்து விட்டுக்கலாம். கொஞ்சம் ஜீரகம், கடுகு போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இப்போ இதையே தாளிச்சு விட்டுறலாம். இப்போ கடைஞ்சதை எடுத்து போட்டுக்கலாம். இப்போ அரைச்சி தேங்காய் ஊற்றிக்கலாம்.
கேரளா ஸ்டைல் பரங்கிக்காய் குருமா ரெடி ஆயிடுச்சு. ஆப்பத்துக்கு நல்லாயிருக்கு. இப்போ எடுத்துடலாம். இப்போ சாமரிசி ஆப்பம் ஊற்றிக்கலாம். சாமை அரிசி ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. பரங்கிக்காய் குருமா, தேங்காய் பால் ஆப்பத்துக்கு ரெடி பண்ணியிருக்கேன். நீங்களே இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.